10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அது மட்டும் இல்லை, இன்றைக்கு தமிழ்நாடு என்று பேசுகின்ற மொழியிலேயே நான் பேசுகின்ற மொழி தமிழ். உலகத்துல போய் எங்க போய் எந்த மூலைக்கு போனாலும் உங்க ஊர் எந்த ஊர், நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க, நாங்க தமிழ்நாட்டில இருந்து வாரோம்னு சொன்னா பேசுகின்ற மொழியிலே ஒரு மாநிலம் இருக்கிறது என்று சொன்னால் அத்தகைய சிறப்பை உலகத்திலேயே பெற்றுத்தந்த ஒரு ஒப்பற்ற தலைவர் என்று சொன்னால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அவர் முதலமைச்சர் சொத்தை மாத்த பார்த்தார். என்னமோ இன்னைக்கு வாரிசு அரசியலை பத்தி உதயநிதி ஸ்டாலினையும் மு.க. ஸ்டாலினை பத்தி உங்களுக்கு தெரியும், அவன் பேசிட்டு இருக்கான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்குவதற்கு முன்பு திமுக என்ற அந்த மக்கள் சக்தியை பேரறிஞர் அண்ணா உருவாக்கி திமுக, நான் அந்த திமுக சொல்ல, அந்த திமுக ஆட்சி வருவதற்கு அடிக்கோல் இட்டவர் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அது அண்ணாவை ஒத்துக்கொண்டார். ரசிகர் மன்றத்தெல்லாம் துவக்கி அப்பவுமே திமுக வாரிசு அரசியல் உருவாக்க பார்த்தவர் கருணாநிதி. எனவே வாரிசு அரசியல் என்பது அவர்கள் ரத்தத்தோடு ஊறியது. அதை எந்த காலமும் திருத்த முடியாது, நாய்வாழ நிறுத்த முடியாது, திமுக காரனை திருத்த முடியாது. அதான் இன்னைக்கு வரைக்கும் உதயநிதி வரைக்கும் போயிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லி கே என் நேரு யார் துரைமுருகன் சொன்னா இதை விட வெக்க கேடு திமுக வேட்டை கட்டிட்டு நீங்கள்லாம் அந்த மானத்தோட அந்த கட்சியில் இருக்கணுமா? சுயமரியாதை இயக்கமா அது? என்ன சொல்றேன்? இன்னைக்கு என்ன மு.க. ஸ்டாலின் ரைட்டு, நீ ஏதாவது ஒரு 50 இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு கொடியை டிசைன் பண்ணதுக்கு சிக்கல் படுதாங்க, வேதனைப்படுதாங்க. அந்த கட்சிக்கு அந்த கொடிக்கு அதுக்கு முன்னாலே இல்லைங்க வருது. அது வரத்தான் செய்யும். இப்போ நம்ம கொடி அப்படிதான். நம்ம இன்னைக்கு உள்ளவங்களுக்கு இப்போ உள்ளவங்களுக்கு இந்த கொடி தான் தெரியும். நடந்த வரலாறா இல்லையா? இன்னைக்கு என்னமோ எக்காலம் போட்டு இனிமேல் நாங்கள் தான் நிரந்தரம். எங்களுக்கு என்ன நிரந்தரம்? ஒரு நிரந்தரம் இல்லை. ஏதோ கர்ண கவச குண்டத்தோடு பிறந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆட்சி அதிகாரம் என்ன நிரந்தரமா? எப்படி நிரந்தரமாகும்? நீங்க மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? 2021 தேர்தலில் சொன்னாங்க. இன்னைக்கு எங்க முன்னாள் அமைச்சர்கள் மேல பூரா வழக்கு போடுறியா? நீ என்ன காந்திக்கு அடுத்த வாரிசா? திமுக காரன் பூரா நீங்க எல்லாம் உத்தமங்களா? இன்னும் காலம் மாறும். காலம் மாறும்போது உங்க வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் ஏறுற காலம் தொலைவில் இருக்காது. ஏன்னா திமுக காரங்க இன்னைக்கு அடிக்கிற கொள்ளையை பார்த்தா இன்னைக்கு அமைச்சர் டிடிசிபி அப்ரூவ்டு ஒரு பிளான் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு? நானும் 5 வருஷம் இந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருந்தேன். அப்படிதான் ராமரே நான் என்ன பார்த்துட்டு இருக்கேன். அப்ரூவலுக்கு நம்ம ஏதாவது போயிருக்கோம், நீ போயிருக்கியா? நகரம் இருக்காரா? இல்லை யாராவது போயிருக்குமா? ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு யாரோ அவங்க சொத்துக்கு யாரோ கொத்து பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி அவங்க சொத்து அவங்க டிடிசி அப்ரூவல் வாங்கணும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோன்னு போய் அமைச்சர் கப்பம் கட்டினா தான் அங்கே பையில கையெழுத்தாது. இது ஒரு லட்சணம். சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மாதத்துக்கு எவ்வளோ கொடுத்துடணும்? எப்படி கொடுக்குறது? சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இடம் விற்கிறோம் விற்க வாங்குறோம் விரயம் பண்ணுறான். இது நமக்கு என்ன வேலை? நாங்களாம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கம் திரும்பியே பார்த்து இல்லை. யார் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸே தெரியாது. இந்த லட்சணத்தில் நீங்கள் ஆட்சி இன்னும் ஊழல்லாம் சொன்ன 420 வாக்குறுதிகள் நீட் தேர்வு ஒரே கையெழுத்தில் ஒளி பண்ணார். உதயநிதி அதையும் தாண்டி ஒரு செங்கலை தூக்கிட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை நாங்கள் வந்தால் கட்டி விடணும், நீங்கள் செங்கல் என்னாச்சுன்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா?
26 தேர்தல் விட்டு உதயநிதி அவர்களே இந்த செங்கல் ஆளாளுக்கு நீ ஒரு செங்கலை தூக்குன, தமிழ்நாட்டு வாக்காளர்கள் கையில ஒவ்வொரு செங்கலை தூக்குனா அத்தனை செங்கல் வந்தா நீ என்னத்துக்காக முழுசா ஊருக்கு போய் சேர முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும். மக்கள் வந்து ஏமாளிகள் அல்ல, மக்களை ஏமாற்ற முடியாது. ஒரு செங்கலை தூக்கிட்டு சரி நீ தான் வந்துட்டு இல்லையா, ஆட்சியில் வந்துட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்துட்டியா, 39 நாடாளுமன்ற போன வட்டம் 38 ஜெயிச்சாங்க, இந்த வட்டம் 39 ஜெயிச்சாங்க, டெல்லியில என்ன கிழிச்சுங்க, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்க மாட்டாங்களா? நீட் தேர்வு ஒழிப்போம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்ல உதயநிதி நாளைக்கே துணை முதலமைச்சர் ஆகட்டும். துணை முதலமைச்சர் ஆன உடனே ஸ்டாலின் போட மறந்த கையெழுத்து துணை முதலமைச்சராக வந்து ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் போட்டு நீட் தேர்வு ஒழிச்சிருமா? நான் இந்த முறை மேடை வேலை கேட்க துணை முதலமைச்சர் ஒரு நான் எதுக்கு காலம் தாழ்த்தி நாளைக்கே கொடுங்க, கொடுக்கத்தான் போறீங்க. ஏன்னா வாரிசு அரிசி அங்கே அண்ணன் எப்போ காலியாகும், தின்ன அண்ணன் எப்போ போவார், திண்ணை எப்போ காலியாகும்னு சொல்லுவாங்கல்ல பழமொழி. அது போல அண்ணன் இருக்கும்போதே இப்போ திண்ணைக்கு ஆசைப்பட்டார் உதயநிதி. கருணாநிதி இருக்க வேண்டி கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னையா அவசியம்? நான் சொல்கிறேன், திமுகவில் எவ்வளோ சீனியர், எவ்வளோ காலத்தில் அண்ணா கூட இருந்தவங்க, துரைமுருகன்லாம் பாவம் நொந்து நூலாகி அவரெல்லாம் படுத்த தூங்குவாரா? இன்னைக்கு அவரெல்லாம் நொந்து நூலாகி வெளியே சொல்லாமல் இன்னைக்கு நேரு தேவையெல்லாம் நினச்சி இங்கேருந்து போனவங்க அவங்களாவது விட்டுருங்க. நாங்கள் திமுகவில் எத்தனை பேர் எவ்வளோ வாரிசு பாரம்பரியம்லாம் இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட நிலைமை இங்கே நடக்குமா? இங்கே உழைக்கின்ற தொண்டன் உயர முடியும் என்ற ஒரே இலக்கணம் படைத்த கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற. மக்கள் ஏமாளிகளா? இந்த 26 தேர்தல் வரும்போது ஸ்டாலின் என்னாச்சு, நீட் தேர்வு என்னாச்சு என்ன கேட்பாங்களா இல்லையா? ஸ்டாலின் என்னாச்சு, 5 பவுன் நகைக்கடன் என்னாச்சு கேட்போமா இல்லையா? கேட்பாங்களா இல்லையா? நான் சொல்றேன், இன்னைக்கு திமுக காரங்க ஆணவம் பிடிச்சி இனிமேல் நமக்கு அண்ணா திமுகவை அழைப்பு விடலாம் என்று சொல்லி முன்னாள் அமைச்சர்கள் மேல கேஸை போடுறீங்க. இந்த வழக்கை பார்த்தோம்னா இது பணங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சா இயக்கம் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நமக்கு எத்தனையோ காலத்தில் நிரூபித்த இயக்கம். நிரூபித்து மீண்டும் ஆட்சி கட்டில வந்து மக்களுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்த ஒரு கட்சி என்று சொன்னால் அண்ணா திமுக தான். ஆனால் அப்படிப்பட்ட இயக்கத்தினை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு காண்கிறவர்கள் அழிவார்கள், ஒழிந்து போவார்கள். வருகின்ற 2026 தேர்தல் திமுகவுக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலாக நிச்சயமாக மக்கள் முடிவு எடுப்பார்கள். அதான் இன்றைக்கு யதார்த்த தமிழகத்துடைய அரசியல் நிலைமை. இதை நாமும் சபதமாக ஏற்று வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வேரடி மண்ணோடும் இன்னைக்கு இந்த தொகுதி எல்லா தொகுதியும் பிடிச்சாங்களா, இது ஒண்ணுதான் பாக்கியம். போன வட்டம் பிடிச்சீங்க, இந்த வட்டம் பிடிக்கணும்ல. நான் சொல்றேன், தூத்துக்குடி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நினைவிடத்தில் கொண்டு அண்ணன் எடப்பாடி அவருடைய காலில் சமர்ப்பிப்போம். அதிலேயும் கோயில்பட்டி சட்டமன்ற தொகுதியில நாம் அடுத்து பெறப்போகின்ற வெற்றி இனிமேல் கோயில்பட்டி சட்டமன்ற தொகுதியை எவனாலும் கனவுல கூட எண்ணி பார்க்க கூடாது என்ற வகையில் அந்த வெற்றி இருக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்று சொல்லி பேரறிஞர் பெருமகன் அண்ணா பிறந்த நாள் சபதமாக ஏற்று மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்தால்தான் நமக்கு விடிவு காலம் என்ற நிலையில மக்கள் இருக்கின்றார்கள். இந்த விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். விடிவு காலம் வர வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நிலையில இன்றைக்கு மக்கள் இருக்கின்றார்கள். அண்ணன் எடப்பாடியுடைய ஆட்சியின் சாதனைகளை சிந்திக்கின்றார்கள். திமுக ஆட்சியின் வேதனைகளை இன்றைக்கு அனுபவித்து வருகின்றார்கள். இதை நாம் பயன்படுத்தி நிச்சயமாக சிறப்பான வெற்றியை நாம் பெற வேண்டும், பெற வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் சபதமாக நாம் ஏற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.